Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தமிழ்நாடு ஜவுளித்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது வந்த அறிவிப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு ஜவுளித்துறை ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணிகளுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். அத்துடன் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் விண்ணப்பதாரர்கள் முதலில் கல்வி தகுதி மற்றும் வயது வரம்புகளை சரிபார்த்து மட்டுமல்லாமல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக படித்து தெரிந்து கொண்ட பிறகு விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிறுவனத்தின் பெயர் பாருங்க, தமிழ்நாடு ஜவுளித்துறை. வேலை பிரிவு தமிழ்நாடு அரசு வேலை. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பாருங்கள், மொத்தம் ஒம்பது வேக்கன்சி. வேலையிடம் சென்னை, தமிழ்நாடு. தொடக்க தேதி பாருங்கள், பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? கடைசி தேதி இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குள்ளையும் காலதாமதம் பண்ணாமல் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். வகை பாருங்கள், தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்கள் பெயர் மற்றும் எண்ணிக்கை பாருங்கள். ஆபீஸ் அசிஸ்டண்ட் அலுவலக உதவியாளர் மொத்தம் ஏழு வேக்கன்சி இருக்குது. டிரைவர் ரெண்டு வேக்கன்சி, மொத்தம் ஒம்பது வேக்கன்சி. சரியா? சம்பளம் பாருங்கள், சம்பளம் மாதம் பதினைந்தாயிரத்தி எழுநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை மாத சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், மேற்கண்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, சென்னை, தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்ட அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணிகளுக்கான விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கி அதனை பூர்த்தி செய்த பின்னர் பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறை ஆணையர், முப்பத்தி நான்கு கதீட்ரல் கார்டன் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு ஜீரோ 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 மூன்று நான்கு. விண்ணப்பம் அனுப்புவதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கடைசி தேதி பாருங்கள், இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், நேர்காணல் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை வந்து நம்ம பார்ப்போம். பாருங்கள், துணிநூல் துறை கைத்தறி ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம், முதல் மற்றும் இரண்டாம் தளம், முப்பத்தி நாலு கதீட்ரல் தோட்டம் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை ஆறு ஜீரோ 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 மூன்று நாலு. சரியா? டிரைவர் பணியிடங்களுக்கான விண்ணப்பத்தை பார்ப்போம். ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று மறக்காமல் ஒட்டிருங்க. அடுத்து விண்ணப்பதாரர் பேர் பாருங்கள், கேபிட்டல் லெட்டரில் எல்லாம் எழுதணும். சரியா? ஃபாதர் நேம் கேபிட்டல் லெட்டர் தான். டேட் ஆஃப் பர்த்து, சரியா, ஏஜ், பிறகு கேட்டகிரி பாருங்கள், என்ன காஸ்ட்டு, எத்தனை ஏஜ் அப்படின்னு ஃபுல் பண்ணியிருக்கேன் மறக்காமல். அஞ்சு பாருங்கள், மதம் என்ன மதம்னு ஃபுல் பண்ணுங்கள். ஆறு கம்யூனிட்டி, சரியா? கம்யூனிட்டி சாதியின் பேர் ஏழு. எட்டு பாருங்கள், எம்ப்ளாய்மெண்ட்டில் எதுவும் அப்ளிகேஷன் இது என்னதும் என்னது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பரை கேட்டிருக்காங்க, மறக்காமல் குறிப்பிடணும். சரியா? அடுத்து பெர்மனன்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ் ரெண்டுமே ஒன்று போல் கேபிட்டல் லெட்டரில் அழகாக எழுதிருங்க. இது கல்வி தகுதி பாருங்கள், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, எத்தனை பெர்சன்டேஜ், சரியா? ஸ்டேட் போட்டால் ப்ரைவேட்டாக என்னென்னு அதை மறக்காமல் பண்ணுங்கள். அது மாதிரி எஸ்எஸ்எல்சியும் அப்படி தான். மற்ற எதில் குறை குவாலிஃபிகேஷன் எதுவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை இதில் குறிப்பிடுங்க. தொழில்நுட்ப தகுதிகள் என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். சரியா? டிரைவிங் லைசன்ஸ் கனரக ஓட்டுநர் வாகனம் எது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓட்டுநர் உரிமம் வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் இங்கே எல்எம்பி ஹெச்எம்பி, சரியா? வழங்கப்பட்ட நாள், காலாவதியாகும் நாள் என்னென்னு அதில் போட்டிருப்பாங்க. உங்கள் லைசன்ஸில் இருக்கிறபடி ஃபுல் பண்ணிடுங்க மறக்காமல். சரியா? அடுத்து அது பணியில் பணிபுரிந்த காலம், எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்துச்சுன்னா இதை ஃபுல் பண்ணுங்கள், இல்லாட்டா வேண்டாம். அடுத்து பதிமூணு பாருங்கள், இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்களின் நகல் விவரம் பாருங்கள், என்னென்ன செராக்ஸ் காப்பி இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி சான்றிதழ், சரியா? பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்விச் சான்றிதழ், அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய பிறப்புச் சான்றிதழ், ரைட். இணைச்சிரு என்னென்ன சான்று இணைக்கணும் அதை வந்து டிக் பண்ணிடுங்க, ஆம் அப்படின்னு. சாதி சான்றிதழ் இணைப்பு, சரியா? ஓட்டுநர் உரிமம் இலகுநக மற்றும் கனரக இலக்கு வாகனத்திற்குரியது. பணி முன் அனுபவம் எனது இணைச்சிருந்தீங்கன்னா அதை டிக் பண்ணுங்கள். அடுத்து இருப்பிடச் சான்று டிக் பண்ணுங்கள். ஆதார் அட்டை டிக் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட அட்டை இருந்துச்சுன்னா அதை இணைச்சிருந்தீங்கன்னா டிக் பண்ணிடுங்க. தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம், நோன்னு கொடுத்துருங்க. சரியா? குறிப்பிடப்பட்டிருக்கும் தகவல் அனைத்தும் உண்மையானவை என்றும் பிற்காலத்தில் தவறான தகவல் என்றும் தெரிய வந்தால் நிர்வாகத்தின் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுகிறேன் என்றும் உறுதியளிக்கிறேன்னு சீனா சைன் பண்ணியிருக்கேன். சரியா? டேட்டு இடம் மாறாகாமல் சைன் பண்ணிக்கிறேன். விண்ணப்பதாரர் கையொப்பம். சரியா? அடுத்து பார்ப்போம். அடுத்து பாருங்கள், அலுவலக உதவியாளருக்கான பணியிடமும் அதே அப்ளிகேஷன் தான். சரியா? மாற்றம் கிடையாது. இதை கரெக்டாக கேபிட்டல் லெட்டரில் எப்படின்னு பார்த்து இதான் ஃபுல் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் ஃபார்மெட்டு. சரியா? வேறு எதுவும் கேட்கல எக்ஸ்ட்ரா. அதே மாதிரி ஹெல்த் குவாலிஃபிகேஷன் தான், இருப்பிடம், ஆதார் சான்று என்ன நினைக்கணுமோ அதில் உள்ளதான் இதுலையும் டேட்டு, நாள், விண்ணப்பதாரர் கையொப்பம் எல்லாமே இணைச்சு தேர்வில் கலந்து ஒன்றி வெற்றி வாகை சூட ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும்.